ஒரு நல்ல தலைவர் நாங்கள் எதிர்பார்த்துருக்கோம், எதிர்பார்த்த மாதிரி இருக்காரு அவர். அவருக்கு தான் எங்களோட சப்போர்ட் ஃபுல்லாக. கை சுத்தம், நேர்மை. ஒரு ஐபிஎஸ் வந்து இதில் வராருன்னா அவருடைய துறை எந்த அளவுக்கு இருக்குங்கிறது ஏற்கனவே கர்நாடகாவில் பார்த்துருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம். இன்றைக்கி அந்த ட்ரெண்டு நல்லா போயிட்டுருக்கு. நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி தலைவர் இருக்கார். அதாவது எந்த ஒரு இதுவுமே மக்களுக்கு வந்து எந்த ஒரு நல்ல நல்ல பணியுமே செய்யலை அவர். அவர் நினைக்கிறாரு, அவர் காதுக்கு போகுதா இல்லைன்னு தெரியல. ஆனால் நான் எதிர்பார்த்தபடி எதுவுமே செய்யலை, நடக்கல. நாங்கள் விடியல் ஆட்சி வரும்னு நினச்சோம். ஆனால் இவ்வளோ இதாக மோசமாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல. ஸ்டாலினோட செயல்பாடு எப்படின்னா நம்ம வெளியில நம்ம எப்படி சொல்கிறதுன்னு வெளியே தெரியல. ஒரு வெள்ள நிவாரண நிதிக்கு போதுமான நிவாரணம் கொடுக்கல. நிர்மலா சீதாராமன் அந்த நிதியமைச்சர் சொன்ன மாதிரி அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் போட்டிருந்தா அவங்களுடைய நேர்மை தெரிஞ்சிருக்கும். அதனுடைய அவங்க டோக்கன் கொடுத்தாங்க, அந்த டோக்கனுக்கு உண்டான அமௌண்ட் சரியாக யாருக்கும் போய் சேரல. அதெல்லாம் பார்க்கும்போது ஆட்சி வந்து ஏன்டா இதுக்கு ஓட்டு போடாங்கிற அளவுக்கு எங்களுக்கு ஃபீல் பண்ண வச்சுட்டாங்க. நாலாயிரம் கோடிக்கு என்ன ரிசல்ட்டோ அதே தான் இந்த ஆறாயிரம் அந்த ஆறாயிரம் அமௌண்ட்டு அதுதான். இல்லையே அந்த மாதிரி ஒன்றும் எந்த மீடியாலையும் வந்து சோசியல் மீடியா எதுலையும் அந்த மாதிரி ஒன்றும் பெருசாக ஒன்றும் தெரியலீங்களே யாருக்கும் காட்டுன மாதிரி. இந்த நிவாரணம் வாங்கிட்டாங்கன்னு யாரும் சொல்லலை. அவங்க கட்சிக்காரங்களே தான் ஒருத்தர் ரெண்டு பேர் பேசுகிறாங்க. மற்றபடி கட்சி தொண்டர்களே நிறைய பேருக்கு போய் சேரல. இவ்வளோ லட்சம் தான் சொல்லி ஆகணும், வேறு வழி இல்லை. எல்லாத்துலேயுமே கட்ட பஞ்சாயத்து இதெல்லாம் ரொம்ப ரவுடிச்சு எல்லாமே ரொம்ப தலை பிடிச்சிருக்கு. ஆமாம், கண்டிப்பாக இவர் இது எல்லாமே வெளியெடுத்தது Annamalai தான். அவருக்கோசரம் நாங்கள் நிறைய எதிர்பார்த்துருக்கோம், எதிர்பார்த்து மேலே செஞ்சுட்டு இருக்காரு. அங்கே கொடுக்குற ஃபண்டு இங்கேயே வந்து சேரலீங்களே, அதுதானே உண்மை. அவர் எத்தனை லட்சம் கோடி கொடுத்துருக்காரு, அதுக்கு நாங்கள் இதுதான் செலவுன்னு சொல்லி இது செலவு ஒன்றும் காட்டல. ஆமாம், கண்டிப்பாக வருவார். மோடி தவிர யாரும் வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. வந்தாலும் நல்லா இருக்காது. இல்லை பார்த்தீங்கன்னா அவருடைய இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் இந்தியா கிடையாது, அந்த வழி முறையில் தான் கொண்டு போயிட்டு இருக்காரு. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக தான் இருக்குது. நம்மளாம் என்னைக்கு கூகுள் பே டிரான்சாக்ஷன்லாம் பண்ணலாம் அவ்வளோ தூரம். கூகுள் பே, ஃபோன்பே எல்லாமே அவர் கொண்டு வந்தது தான். இதுக்கு முன்னாடி தான் எங்கே இருந்தாங்க காங்கிரஸ் வந்து ஆண்டதெல்லாம் என்னைக்கு அந்த மாதிரி வந்துச்சு, எதுவும் வரல. அதனுடைய ரிசல்ட் உங்களுக்கு நேற்றே தெரிஞ்சிருக்கும். ஸ்டாலின் பேசும்போதே மோடின்னு சொல்லி கோஷம் போட்டப்பே ஸ்டாலினோட பேச்சு நின்று போச்சு. அப்பயே உங்களோட ரிசல்ட் தெரிஞ்சிருக்கும். பயங்கரமான வளர்ச்சி, எதிர்பார்க்காத ஒரு வளர்ச்சி.
Annamalai வந்தே ஆகணும். அவரு அவரு மோடி இல்லைன்னு வச்சுக்கோ, ஜனங்களுக்கு வந்து இந்த விவசாயம் விவசாயத்துக்காக ரெண்டாயிரம் ரூபா மானியம் வந்து ஒரு வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. அது அமௌண்ட் வருது. இன்னைக்கு நூறு நாள் திட்டத்துக்கும் அவரு தான் கொடுக்குறாரு. கண்டிப்பாக அவரு தான் கொடுக்குறாரு. எல்லா சலுகையும் அவங்க கிட்ட வரும்போது அவங்க அமௌண்ட்டு தான் இங்கே வருது. அந்த அமௌண்ட்டை வச்சு தான் இவங்க தராங்க. இவங்க அமௌண்ட்டு தர கிடையாது. அதுக்காக அவங்க வந்தால் நல்லா இருக்கும், அவங்க தான் வரணும். எங்களுக்கு வந்து இப்போ நாங்கள் நூறு நாள் வேலை செய்கிறோம், எங்கள் அமௌண்ட்டு இன்னும் போடலை. எங்கள் அமௌண்ட்டை எடுத்து தான் எங்களுக்கு தராங்க, சரிதா? அவங்க அமௌண்ட் அவங்க தரல. எங்கள் அமௌண்ட் இப்போ அவங்க போட்டாங்க. மோடி திட்டத்தில் அவர் காசு போட்டார், அந்த காசை எடுத்து இவங்க எங்களுக்கு தராங்க. அப்படிங்கும் போது இவங்க கையை விட்டு காசு கொடுக்கல, சரிதா? ஆமா, எங்க அமௌண்ட் இப்போ நாங்கள் வந்து இன்னைக்கு நாற்பது நாள் ஆச்சு நான் வேலை செஞ்சு, பத்து நாளை அமௌண்ட் ஏறல. இது மாதிரி மூணு மாசம் ஏறல. அந்த அமௌண்ட் அந்த ஆயிரம் ரூபா வருது. சந்தோஷமா அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்கலாம், சந்தோஷமா இருக்காங்கன்னு. மனசுல ஒவ்வொரு மனசுலையும் என்ன இருக்குதுன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. எல்லாரும் வெந்துட்டு இருக்காங்க, சரிதா? மனுஷருக்கு ஒவ்வொருத்தரையும் கொடுக்கணும்னாலும் உதவி பண்ணணும்னாலும் ஒவ்வொருத்தரையும் கொடுக்காம இருக்கும். அது கண்டிப்பா அது நடந்து கண்டிப்பா Annamalai மோடி வந்தா நாடு முன்னேறும். ஆனா இது வந்து இவங்க கண்டிப்பா Annamalai வந்தா நாடு நல்லா இருக்கும் கண்டிப்பா. அதுல வந்து நான் வந்து எனக்கு வந்து இப்போ வந்து எங்க நாடு எங்க எங்க வீட்டுக்காரர் வந்து வெளிநாட்டுல இருக்கா. அப்படி எனக்கு வந்து ஒரு வருஷம் அமௌண்ட் வந்து ரெண்டாயிரம் ரூபா வந்துச்சு.
நான் வந்து விவசாயம் வந்து நாற்பது வருஷமா நான் விவசாயம் பண்றேன். அதுல வந்து இந்த இப்போ கம்ப்யூட்டர்ல இருந்து வருது, அவங்க பேரோட அவங்க காடு சொத்து எங்க வீட்டுக்காரர் தள்ளுது. அவங்க இருந்தால் தான் அமௌண்ட் ஒன்று நிறுத்திட்டாங்க. அந்த ரெண்டாயிரம் ரூபா இன்னைக்கு ரெண்டு வருஷம் நின்று போச்சு. ஒரு வருஷம் நான் வாங்கியிருக்கேன், சரிதா? அந்த இந்த அமௌண்ட் நின்று போச்சேன்னு ஒரு வருத்தம் தான் இருக்கு ஒழிய, ஆனா நான் தான் விவசாயம் பண்றேன். எங்க வீட்டுக்காரர் பண்ணது நான் தான் விவசாயம் பண்றேன். இந்த உலகத்துக்கே தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். எங்க வீட்டுக்காரர் இதுக்காக தான் எங்க வீட்டுக்காரர் ஒவ்வொரு நிமிஷமும் Annamalai பார்த்து போட சொல்லி நேற்று இருந்து ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கி வச்சு வெளிநாட்டுல பாத்துக்கிட்டு இருக்கா. அப்படி இப்ப நான் பேசுறேன்னா, நான் யூடியூப்ல வரணும், Annamalai க்கு மாலை போடணும், சந்தன மாலை போடணும், சால்வை போடணும், அவரு தான் வரணும் அப்படிங்கிறத ஒவ்வொரு நிமிஷமும் இந்த திருச்சியில இருக்கா அப்படி, இந்த இடத்துல வந்துகிட்டு இருக்கா அப்படி, இந்த இடத்துல வந்துகிட்டு இருக்கா அப்படி ஒவ்வொரு நிமிஷம் என் புருஷன் வெளிநாட்டுல இருந்து பேசுறாரு. வெளிநாட்டுல எத்தனை பேர் இருக்காங்கன்னா அத்தனை பேத்துக்கு இவங்க தான் பாதுகாப்பு. கண்டிப்பா பாதுகாப்பு பூரா யாருன்னா Annamalai யும் மோடியும் தான் பாதுகாப்பே. உலகத்திலேயே எல்லாரும் ஒவ்வொரு தமிழனும் வெளிநாட்டுல, ஒவ்வொரு தமிழனும் வெளிநாட்டுல சின்ன போடுறான், ஒவ்வொரு தமிழனும் சின்ன போடுறான். அவனுக்கு இன்னைக்கு பாதுகாப்பு இவங்க தான். ஆனா இவங்க ரெண்டு பேரும் வரணும், சந்தோஷம் வருவாங்க.